ஓசூர் காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொல்லலாம், ஆனால் சுடக்கூடாது. வனத்துறை அமைச்சர் பொன்முடி சட்டமன்றத்தில் முதலமைச்சர் முன்னிலையில் அறிவித்த அரசாணை முன்னுக்குப் பின் முரணான, நடைமுறைக்கு ஒவ்வாத சட்ட திட்டங்களை உள்ளடக்கியுள்ளது என ஓசூர் உழவர்கள் வேதனை. தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில் சிறப்பிடம் பெற்று இருப்பினும் வேளாண்மை என்பது தமிழ்நாட்டின் முதன்மையான அங்கமாக திகழ்கிறது. விளை நிலங்களை வைத்திருப்பவர்கள் தங்களது நிலங்களை சுற்றி மதில் சுவர் அல்லது முள்வேலி அல்லது மின்வேலி அமைத்து தங்களது நிலங்களை பாதுகாக்கின்றனர். சிறுத்தை, கரடி, உடும்பு, மலைப்பாம்பு, நரி போன்ற விலங்குகளை விளைநிலங்கள் வைத்திருப்பவர்கள் தங்களது எதிரிகளாக கருதுவதால் வேட்டையாடி உண்ணும் காட்டு விலங்குகளின் நடமாட்டம் தடைபட்டு அவற்றின் எண்ணிக்கை பெருமளவு குறைந்துள்ளது. காடுகளில் வேட்டையாடி உண்ணும் சிறுத்தை, கரடி, உடும்பு, மலைப்பாம்பு மற்றும் நரி போன்ற விலங்குகளின் எண்ணிக்கை குறைந்ததால் காட்டுப்பன்றிகள் மற்றும் மயில்களின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. காட்டுப்பன்றிகள் வளர்ப்பு பன்றிகளைப் போன்று விரைவாக இனப்பெருக்கம் செய்யும் தன்மை கொண்டவை. பெரும்பாலும் அவை காட்டுப் பகுதிகளில் இருப்பினும் உணவிற்காக விளைநிலங்களை நோக்கி படையெடுக்கின்றன. அவை எல்லா வகை பயிர்களையும் உண்ணும் தன்மை கொண்டவை. நம் ஓசூர் சுற்றுவட்டார பகுதியில் விளைவிக்கப்படும் அனைத்து வகை பயிர்களையும் விளைநிலங்களில் புகுந்து நாசம் செய்கின்றன. நம் பகுதி உழவர்களும் பொதுமக்களும் வேட்டையாடி உண்ணும் விலங்குகளை அப்புறப்படுத்தியதால் சுற்றுச்சூழல் வட்ட அமைப்பை சிதைத்துவிட்டு காட்டுப்பன்றிகள் எண்ணிக்கை உயர்வு குறித்து சட்ட உதவி வேண்டி நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த முறையான சட்டம் கொண்டுவர வேண்டும் என உழவர்களின் தொடர் கோரிக்கையை முன்னிட்டு கடந்த ஒன்பதாம் நாள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணை காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொல்வதற்கு அனுமதி வழங்குகிறது. ஆனால் காட்டுப்பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரை பன்றிகளை சுட்டுக் கொல்ல அனுமதியில்லை. அடுத்த மூன்று கிலோமீட்டர் வரை பன்றிகளை சுட்டுக் கொல்லக்கூடாது. அதற்கு பதில் அவற்றை உயிருடன் பிடித்து காட்டுக்குள் விட வேண்டும் போன்ற ஏராளமான கட்டுப்பாடுகள் இருப்பதால் அரசாணை எவ்விதத்திலும் தங்களுக்கு பயன்தரப்போவதில்லை என உழவர்கள் வேதனை தெரிவித்தனர். உழவரின் பார்வையில் சட்டம் என்ன சொல்கிறது, அவர்கள் கோரிக்கை என்ன என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தளி தொகுதி தலைநகர் தளியிலே தான் நாங்கள் இப்போ நின்ற இடம். இதுக்கு நாம் இன்னைக்கு என்ன இந்த ஒரு பதிவு பண்ணுறீங்கன்னா, ஒன்பதாம் தேதி வந்து வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கார், காற்று பண்ணி சுட சுட்டு கொல்லலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதில் என்ன தெரியுதுன்னு தெளிவாக சுடலாம் சுடாத இருக்கலாம் அப்படின்னு தான் தெரியுது. இது வந்து அதில் ஒரு கிலோமீட்டர் காட்டு பக்கத்தில் வந்து காற்று பண்ணி சுடக்கூடாது. ஒரு கிலோமீட்டர்லேருந்து மூணு கிலோமீட்டர் வரையும் இந்த காற்று பன்னியை வந்து பிடிச்சிட்டு வந்து காட்டுக்குள்ளே விடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதே போல் மூணு கிலோமீட்டர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வரையும் காட்டு பன்னி சுட்டு அங்கேயே வந்து நம்ம மருத்துவர் கூட்டிகிட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணி பதுக்கி வைக்கலான்னு சொல்கிறாரு. இது அரசாணி வந்து அரசாங்கத்தினுடைய அரசாணி கொஞ்சம் தவறான முறையில் இருக்கு அப்படின்னு சொல்லி தெளிவாக மக்களுக்கு தெரியுது. ஏன் என்றால் இருபத்தி ஒரு பேர் இருபத்தி நாலு பேர் நாங்கள் உட்கார்ந்து எல்லா விவசாயிகளும் வர வச்சு நாங்கள் பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் உண்மையான விவசாயிகள்கிட்ட வந்து கருத்து கேட்டு அது கருத்து எடுத்து எப்படி காற்று பன்னியால் எவ்வளோ பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாலும் அது கரெக்டாக இருந்திருக்கலாம். ஏதோ பேசியிருக்கிறாரோ அப்படின்னு சொல்றாங்களே தவிர இந்த காற்று பன்னி ஒரு நாள் இருக்கிறது இடத்துல வந்து ரெண்டாவது நாள் இருக்காது. காற்று பன்னி வந்து காட்டுக்குள்ளே இல்லை, ஏன் ஊருக்குள்ளே தான் இருக்கு. ஏன்னா காட்டுக்குள்ளே வந்து இந்த புளி புழுங்காய் மரம் வந்து டெண்டர் விடுவார், வெள்ளைக்காய் நெல்லிக்காய் எல்லாமே சேர்த்து. அப்போ உள்ளே போய் எல்லாமே வெடி வைக்கிறார். அந்த வெடி சத்தத்துக்கு வந்து காற்று பன்னி வெளியில தான் சேரும். காட்டுக்குள்ளே எந்த ஒரு வனவிலங்குகள் கூட கம்மி தான் இருக்கு. வெளியில வந்து காற்று பன்னி, மான், அதே போல முயல், யானை எல்லாமே வெளியில வருது. இதுக்கு காற்று பன்னி சுடலாம், சுட சுடக்கூடாதுன்னும் போது வனசரக அலுவலர்களுக்கு சரியான முறையில் பயிற்சிக்கும் இல்லை. ஒரு வனசரக அலுவலகத்தில் வந்து நாலு பேர் அஞ்சு பேர் தான் வேலை பார்க்குறாரு. இதில் தடுப்பு வேட்டை காவலர்கள் வந்து ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் வைக்கிறாரு. இதில் வந்து காற்று பன்னி நம்ம ஆடு மாடு மாதிரி ஒரு இடத்துல நிற்காது. ஆளு பார்த்தா இன்னைக்கு இங்கே இருக்கும், மறுநாள் வந்து எந்த இடத்துக்கு போகுது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இந்த பயிற்சி இருக்கிறவங்க கூட இந்த காற்று பன்னியை பிடிக்க முடியாது. காற்று பன்னி பிடிச்சிட்டு வந்து காட்டுக்குள்ளே விட்டா கூட வெளியில தான் மறுபடியும் நம்ம விளை நிலங்களில் தான் வரும். இதுக்கு அரசாணி விட்டு இருக்கிறது மறுபரிசீலனை செய்து காற்று பன்னியை சுடுறதுக்கு, காட்டு பன்னி வனவிலங்குகள் பட்டியலிருந்து நீக்கம் செய்யறதுக்கு பல ஆண்டுகளை விவசாயிகள் போராடிட்டே இருக்கிறார். ஆனா அரசாணி, நம்ம தமிழ்நாடுனுடைய அரசாணி என்ன சொல்லுதுன்னா, இது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கையை நாம் ஒண்ணுமே செய்ய மாட்டோங்கோ, அங்கே போய் நாங்க பேசணும். நீங்க பேசுங்க, பக்க மாநிலம் கேரளா, நம்ம இந்தியாக்குள்ளே தானே இருக்கு, இதுல அமெரிக்கால இது சைனால இருக்கா, அங்கே ஊராட்சி மன்ற தலைவருக்கே பவர் கொடுத்துட்டு காட்டு பண்ணி சுட்டு கொல்லலாம். நம்ம தமிழகத்தில் ஏன் இல்லைன்ற போது கொஞ்சம் டவுட்டா இருக்கு நமக்கு. இதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம தமிழ்நாட்டோட நம்ம தமிழகத்தினுடைய அரசாங்கம் தான் எழுதி அங்கே அனுப்பணும். ஏன்னா வனவிலங்குகள்ல வந்து காற்று பன்னி வந்து சேதாரம் படுத்தல வந்து யானையோட மோசமாயிருக்கு. இதே போல இந்த காற்று பன்னி இருக்கும்போது வனசரக அலுவலர் வந்து உங்க நிலத்துல இருக்கும் புடிங்க அப்படின்னு சொல்லும்போது அவரு பிடிக்க மாட்டார். யானை வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி நாம வந்து நூறு முறை போன் போட்டாலும் வனசரக அலுவலர்கள் வரமாட்டார் காற்று யானை துரத்துறதுக்கு. இதே போல மாவட்ட ஆட்சியர் கூட்டத்திலே வந்து எப்ப பாரு குரங்கு இருக்கு எங்க ஊர்ல குரங்கு பிடிங்கன்னா அந்த குரங்கே பிடிக்க மாட்டார். அப்ப காற்று பன்னி எப்படி பிடிக்க பிடிக்கிறார் இவர்? இல்ல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல வந்து அஇஅதிமுக இருக்கும்போது பதினோரு மாவட்டத்தில் காற்று பன்னி சுட்டுக்கொள்ள அனுமதி இருந்துச்சு. அப்பவுமே வந்து ஒரு மாவட்டத்தில் நாங்கள் ஒரு காற்று பன்னி சுட்டு நாங்கள் இங்கே பதுக்கி வச்சிருக்காங்க. இதுவரையும் அந்த நம்ம தமிழ்நாடுடைய அரசாணையில இல்லை. இதுக்கு நாங்கள் என்ன சொல்றீங்கன்னா, பொன்முடி ஐயா சொல்லியிருக்கிறது அது சொல்லும்போது நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வரும் கேட்டுட்டு தான் இருந்தார். மறுபரிசீலனை செய்து இந்த காற்று பன்னியை வனவிலங்குகள் பட்டியலிருந்து நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பல ஆண்டுகளை கோரிக்கை விவசாயிகள் வச்சா கூட இந்த கருத்தை ஏற்றுக்கல நம்ம அரசாங்கம். நாம் என்ன சொல்றீங்கன்னா தெளிவா நம்ம மாணவர்கள் ஒரு ஆண்டுக்கு ஒரு புள்ளி தான் பெற்றுறாரு. காற்று பன்னி அந்த மாதிரி கிடையாது. காட்டு பன்னி ஆறு மாசத்துக்கு ஒரு முறை குட்டி போடும், அது எட்டு பத்து குட்டி போடும். அப்போ நம்ம நாட்டு மக்களோட எவ்வளவு மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதுலயே நாம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு வனசரக அலுவலர்கள் இது காட்டு பன்னியை பிடிக்க மாட்டாரு, என்னைக்கு பிடிக்கிறதுக்கு ஆவறது இல்லை. அது காட்டு பன்னி ஆள் பார்த்தா நூ நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுது. இது எப்படி பிடிக்கிறாரு, இது எந்த வகையில பிடிக்கிறாருன்றது கூட அந்த பயிற்சி நம்மளுக்கு விவசாயம் தெரிஞ்சால் கூட நம்ம அது தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து ஐயா பொன்முடி ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறது காட்டு பன்னியை சுடலாம், ஆனால் சுடக்கூடாதுன்ற நோக்கத்தில் தான் இருக்குது. இந்த காற்று பன்னியை நம்ம தேர்தல் வரும்போது இதை அதை காற்று பன்னியை சென்சஸ் கணக்கெடுத்து இதுகளை வந்து ஓட்டு போட்டு இதுக்கு ஏதாவது அரசாணைக்கு உபயோகம் இருந்தால் நம்ம தமிழக அரசுக்கு நம்ம செய்யலாம். அப்போவே தேர்தல் வரும்போது மக்களை தான் ஓட்டு போடுவார். ஆனால் இப்படிப்பட்ட விவசாயிக்கு வந்து நாம் வைக்கிற பசல்ல வந்து இருபத்தஞ்சு சதவீதம் வந்து காற்று வனவிலங்குகளால் தான் பாதிப்பு இருக்கு. ஆனாலும் நம்ம அரசாங்கம் கண்டு கொள்ளாத இருக்கு. இதுக்கு தெளிவா நம்ம அரசாங்கம் மறுபரிப்பி பரிசீலனை செய்து மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுடன் கேட்டுட்டே உட்கார்ந்திருந்தார். இதுக்கு வேணும்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் விவசாயிகள் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களை ஒரு இடத்துல சேர்த்து வச்சு அவங்கக்கிட்ட கருத்து கேட்டு இந்த காற்று பன்னியால் என்ன உபயோகம் தெரிஞ்சுக்கிட்டு அரசாணை செஞ்சு அந்த வனவிலங்குகளை பட்டியலிருந்து நீக்கணும். இதே போல காற்று பன்னியால் அரசாங்கத்துக்கு சில சலுகைகள் ஏதாவது இருக்கா, இல்ல அதுல இருந்து உபயோகம் இருக்கான்னா விவசாயி வந்து பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் கொடுத்து டிராக்டர் வாங்குறாரு. அந்த மாதிரி காற்று பன்னிகளை ஏதாவது வந்து நம்ம கொலையில ஏறு ஓட்டு கொடுக்குதா? எதுவுமே இல்லை. இது காற்று பன்னியால் ராகி, சோளா, கரும்பு, மக்காசோளா, அப்புறமா அந்த துவரு, அவரை, நெல் எல்லாமே வந்து சேதாரம் தான். விதை நாம கள்ள வேர்க்கடலை போட்டிங்கன்னா விதை போட்ட அன்னைக்கே வந்து நாத்தை பிடிச்சிட்டு லைனாக அப்படியே எடுத்துட்டு போய் விதையை சாப்பிடுது. இப்படி இருக்கும்போது கேரளா போல நம்ம தமிழகத்திலே வந்து காற்றுப்பண்ணி சுற்றுக்கொள்ள அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.